இரண்டு ஆண்டுகளாக சாலையில் வழிவிடாமல் கொட்டிய கற்களை அகற்றாமல் அதிகாரிகள் அலட்சியம், பொதுமக்கள் புகார். கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் மோப்பிரிபாளையம் கிராமத்தில் செந்தில்குமார் என்பவர் சாலையை வழிமறித்து கொட்டிய கற்களை கடந்த இரண்டு ஆண்டுகளாகியும் அகற்றாமல் காலதாமதம் செய்து வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது வரை அகற்றாமல் இரண்டு ஆண்டுகளாக பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் தாசில்தாரிடமும் மற்றும் பேராட்சி அலுவலரிடமும் பலமுறை தொடர்ந்து புகார் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கோரிக்கை ஏற்று தாசில்தார் நேரில் வந்து ஆய்வு செய்து சாலையில் வழிமறித்து கொட்டிய கற்களை அகற்ற கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று உத்தரவிட்டுள்ளார். ஆனால் வருவாய் ஆய்வாளர் அந்த இடத்திற்கு வரவில்லை என்றும் பொதுமக்கள் தொடர்பு கொண்டால் நான்கு நாட்கள் கழித்து பார்த்துக் கொள்ளலாம் என்று அலட்சியப்படுத்தி வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகின்றனர். மேலும் செந்தில்குமார் என்பவர் ஆளுங்கட்சி ஆதரவு இருப்பதால் வருவாய் ஆய்வாளர் செந்தில்குமாருக்கு சாதகமாக செயல்பட்டு வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். சாலையில் உள்ள கற்களை அகற்றாவிட்டால் பேரூராட்சி அலுவலகத்தில் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தப் போவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் கோயம்புத்தூர் க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோங்க. நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் நாங்கள் மோப்பிரிவாளையம் கிராமம் பாப்பம்பட்டியிலேருந்து வந்திருக்கிறோங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு ரோட்டை வந்து ஒருத்தர் செந்தில்குமார் எங்களுக்கு போகிற தார் ரோட்டை வழிமறித்து கல்லை கொட்டியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தொடர்ந்து மனு கொடுத்துட்ருக்குறோம். கொடுத்ததில் வந்து சூலூர் தாசில்தார் வந்து அந்த ரோடுன்னு கல்லை அந்த அகற்ற சொல்லி பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு அகற்றி தர்ற மாதிரி ஒரு ஆர்டர் உத்தரவு போட்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த உத்தரவு அமல்படுத்துறதுக்கு வருவாய் ஆய்வாளர் அந்த இடத்துக்கு வராதனால அந்த பணி அன்னைக்கு நடக்கலை. எல்லோரும் நாங்கள் அது எல்லோரும் போய் காலையில் பத்து மணிலேருந்து உட்கார்ந்துருந்தால் அன்றைக்கி ச வருவாயில் வாய் ஆய்வாளர் வரல. அதனால் அது உடனடியாக எங்களுக்கு நான் அகற்றி கொடுத்து அந்த வழி பாதையை இது பண்ணோம். நாங்கள் ரெண்டு க அது ஒரு ரெண்டு லோடு கல் பாறாங்கற்களை கொட்டி இது பண்ணியிருக்கிறாங்க.
எவ்வளோ கல் கொட்டியிருக்காங்க? எது கொட்டியிருக்காங்க?
அவன் வழி மறித்து அவனோட இடம்னு தார் ரோட்டை தாண்டி அவனோட இடம் தார் ரோடு வந்து பஞ்சாயத்தில் போட்டது. அதெல்லாம் தாசில்தாரெல்லாம் வந்து அங்கே ஸ்பாட்டெல்லாம் விசிட் பண்ணிவிட்டு இது ரோடு தான் சொல்லி உத்தரவு போட்டுட்டார். அவன் சொந்த இடம் இல்லை, இது ரோடு, ரோட்டுக்கான அது கிராம சாலை.
அது எந்த ரோடு? அது என்ன என்ன கிராமத்துக்கு?
பாப்பம் பாப்பம்பட்டியிலேருந்து அம்மன் கோயில் வரைக்கும் போகிற ரோடு. பஞ்சாயத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ரோடு போட்டுருது, தார் ரோடு போட்டிருக்குது. இவன் இந்த செந்தில்குமாருங்கிற வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் தா தார் ரோட்டை சேர்ந்து கரை பண்ணி வச்சுட்டு என்ற இடம்னு சொல்லி எங்களுக்கு வழி மறித்து கல்லை கொட்டி வச்சுட்டு
அந்த அந்த ஊரில் எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அதனால?
அந் இதனால் ஒரு இருபது தோட்டங்க இப்போ நாங்கள் அந்த இது அந்த இதுக்குள்ளே ஒரு பத்து பேர் குடியிருப்பு வாங்கியிருக்கிற இடம் வாங்கியிருக்கிற எல்லாம் பஞ்சாயத்தில் பிளான் அப்ரூவலெல்லாம் போட்டு கொடுத்தும் கூட வீடு கட்ட முடியாமல் இருக்கிறோம்.
இப்போ அந்த தடுத்திருக்காருல அவர் யார்? அவருக்கு என்ன இருக்குது?
செந்தி செந்தில்குமார் அந்த இடத்துல அவருக்கு ஒரு ப ஒரு பத்து ஏக்கரா லேண்ட் இருக்குது. இது வேணும்னு எங்கிட்ட ஒரு பெரிய தொகை அபரிதமான தொகை வாங்கணும்னு தார் ரோட்டுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக இது பண்ணிவிட்டு இது பண்ணுறாரு.
இப்போ அந்த தார் ரோடு வந்து அவருக்கு சொந்தமானதா இல்லை
இல்லை, இது பஞ்சாயத்துக்கு சொந்தமானது. பஞ்சாயத்துக்கு சொந்தம் த பஞ்சாயத்தே ரோடு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ரோடு போட்டிருக்கு.
பஞ்சாயத்து ரோடு போட்டு கொடுத்தாங்க?
இப்போ அவர் என்ன சொல்றாரு?
அவர் வந்து எனக்கு ஒரு பெரிய தொகை வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு.
எவ்வளோ கேட்குறாரு?
அவர் ஒரு தொ ஒரு இருபது லட்ச ரூபா கேட்குறாரு. சம்மதமில்லாத ஒரு இடத்துக்கு. இப்போ தார் ரோடுன்னு அறிவிச்சிட்டாங்க தாசில்தார். அந்த இடத்துக்கு ஒரு இருபது லட்ச ரூபா கேட்டிருக்கு.
கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க?
கவர்மெண்ட்டு அது ரோடான இடம்னு சொல்லி வில்லேஜ் மேப்பில் இருக்குதுங்க. வில்லேஜ் மேப்பில் வந்து ரோடாக இருக்குது. தார் ரோடு பஞ்சாயத்து ரோடு போட்டிருக்குது.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சொல்றீங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷமா வந்து கவர்மெண்ட் எடுக்காமலே இருக்காங்களா?
கவர்மெண்ட்டெல்லாம் எடுத்து ரோடாக இருக்குதுங்க.
இல்லை இல்லை, இப்போ இவங்க வந்து இப்போ எத்தனை வருஷமா போட்டிருக்காங்க?
இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக கொட்டிக்கிறோம்.
ரெண்டு வருஷமா போட்டிட்டு இருக்காங்க.
ஆ, அது வந்து நாங்களும் டெய்லி தொடர்ந்து மனு கொடுக்குறோம்.
ரெண்டு வருஷமா ஏன் அதை எடுக்கிறதுக்கு முன்னே வர மாட்டேங்கிறாங்க?
ஏதோ ஒரு காரணத்தில் தள்ளி தள்ளி போய் இப்போ பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உத்தரவு போட்டார். கல்லாக சொல்லி தாசில்தார் உத்தரவு போட்டார். நாங்கள் ரெண்டு வருஷமாக பேரூராட்சி ஆஃபீஸு, தாசில்தார், கலெக்டரேட்னு மனு கொடுத்தோம். அதனால்
இப்போ வருவாய்த்துறையினர் எடுக்க மாட்டேன்றாங்களா?
வருவாய்த்துறை ஆய்வாளர் வந்து அன்றைக்கி எடுத்து கொடுக்கல. தாசில்தார் வந்து உத்தரவு போட்டார், அது ரோடாக க கல் அகற்றி போட சொல்லி. காவல்துறை இவருக்கும் கருந்துப்பட்டி இதுக்கும் உத்தரவு போட்டார். அவங்க கருந்துப்பட்டி ஸ்டேஷன்லேருந்து வந்திருந்தாங்க. ஆய்வாளர் வராதனால அன்றைக்கி இது பண்ண ஆய்வாளர் அதனால்.
வருவாய்த்துறை ஆய்வாளர்.
Garuda Voice.